இந்த துனியா வேணுமா மறுமை வேணுமா அறிவு பூர்வமாக எல்லாரும் ஒவ்வொரு முஸ்லீமும் உட்கார வச்சுட்டு ஒரு பேனவன் கையில் எடுத்து ஒரு புத்தகத்தை எடுத்து எழுதிட்டோம் பலாங்குடையில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அதுதான் வேணும் அது வேணுமெண்டா என்ன செய்யணும் இப்படிலாம் பண்ணணும் அதெல்லாம் வேணுமென்றா இவ்வளவு தொல்லணும் இவ்வளவு நோன்பு பிடிக்கணும் இந்த மாதிரி தர்மம் பண்ணணும் அதெல்லாம் பண்ண இயலாது மனிதனுடைய செயற்பாடுகள் வந்து அவன் எதை விரும்புறான் எதை நம்புறான்னு காட்டும் ஒரு மனுஷன் வாயால சொல்லுவான் ஆனால் கல்பால் எதை நினைக்கிறான் என்பது என்ன காட்டும் ஒரு ஆள் கோடீஸ்வரன் ஆகணும் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் பாடுபடுறாரு அவர் பாடுபடுவது எதை எடுத்து காட்டுதுன்னா அவர் கல்பில் ஒரு லட்சியம் இருக்கிறேன்னு எடுத்து காட்டுது ஒரு ஆள் கோடீஸ்வரன் ஆகணும்ன்றாரு வாயாலே காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் தூங்கி மறுபடி இருந்து காலை வரைக்கும் தூங்குறாரு இவன் ஒன்னா நம்பர் சோம்பேறி இவர் வந்து என்ன நினைக்கிறாரி அவருடைய மனசில் வந்து வாயால் கோடீஸ்வரர் ஆகணும் என்று சொன்னதுக்கு அவர் கல்வியில் இடம்பெறவில்லைன்னு பார்ப்போம் இத மாதிரி தான் முஸ்லீம்களுக்கு மத்தியில் போய் மறுமையை நேசிக்கணும் தான் நிரந்தரமான வாழ்க்கை என்பதை புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை புரிந்திருக்கிறார்கள் ஆனால் நம்பவில்லை இங்கதான் பிரச்சனை நம்பிக்கை தான் ஒரு மனிதனை எழுப்பும் ஒரு மனிதனை மாத்தும் இந்த நம்பிக்கை கல்வியில் ஒழுங்காக இறங்கினால் அவன் என்ன பண்ணுவான் அந்த நம்பிக்கை ஒவ்வொரு புலன்களும் ஆரம்பிக்கும் அவன் கண்ணு மாறும் மாறும் ஒவ்வொன்றும் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதை எப்படி சொன்னாலும் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் அதாவது பலங்கோட சந்தியில போயாச்சு ஜங்கோடையை சேர்ந்த ஒரு சகோதரர் என்ன பண்றாருன்னா ஒரு அதிசயமான ஒரு விஷயம் சொல்றாரு ரெண்டு வாகனங்கள் வரும் ரத்னபுர சைட்ல இருந்து ஒரு வாகனம் வரும் பண்டார வேலை இருந்து இன்னொரு வாகனம் வரும் ரெண்டுமே இன்றைக்கு ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணிக்கு ரெண்டும் மோதி கொள்ளும் என்றார் ரெண்டு ஆக்சிடென்ட் ஆயிரும் என்றார் அதுல நம்ம பிளேட் இதுதான் அப்படி யாருமே இல்லை ஒரு கற்பனைக்கு நான் சொல்றேன் சிந்தித்து பார்ப்பதற்கு சொல்கிறேன் அல்லாவுடைய நல்லடி யாருங்களே இந்த பக்கத்துல வர்ற வாங்கணும் இந்த நம்பர் பிளேட் அந்த பக்கத்துல இருந்து வர்ற வாங்கணும் இந்த நம்பர் பிளேட் ரெண்டும் மோதி ஒரு ஆள் இறந்துருவார் என்றார் எல்லாரும் போறோம் முழு பழங்குட வாசிகளும் போய் நிற்கிறோம் சொன்ன மாதிரி ஒரு ஆள் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு வாகனம் வருகுது ரெண்டும் மோதுது ஆக்சிடென்ட் ஆச்சு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஆள் மூத்த போயிட்டாருன்னு வைங்க ஊரில் உள்ள எழுவத்தஞ்சு வீதமானவங்க என்ன பண்ணிடுவாங்க அவர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க அடடா இவருக்கு எப்படி இது தெரியுது இவர் எப்படி இதை சொன்னார் இந்த ரெண்டு வாகனம் மோதும் என்று சொன்னார் அதுவும் பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு நேரம் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு சரியாவே நடந்துச்சு இவர் எப்படி இதை சொல்லுவார்னு யோசிப்பாங்களா ஒரு இருபத்தஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தஞ்சு வீதம் டவுட் படுவாங்க இவரே ஊர்ல பெரிய ஆள் ஆகிறதுக்காக எல்லாருடைய கவனத்தையும் திருப்புறதுக்கு இவரே ரெண்டு வாகனத்தை அனுப்பி பிளான் பண்ணி ஏதோ மோத வச்சு செட்டிங் நடத்தி மக்களுடைய கவனத்தை திருப்ப போறாரோ தெரியல இவருடைய பிளான் ஒரு இருபத்தஞ்சு வீரம் சந்தேகம் வரும் எழுபத்தஞ்சு வீதம் நம்பிடுவாங்களா

அப்ப அந்த இருபத்தஞ்சு வீதம் சந்தேகப்பட்டாங்களே அவங்களே என்ன பண்ணிடுவாங்க சுதாகரிச்சுட்டு இல்ல இல்ல இவருக்கு என்னமோ தெரியுது ஏ பூமியை பிடிச்சி ஆட்டுறாரு ரெண்டு வாகனத்தை செட்டிங் பண்ணி அனுப்பலாம் பூமியை பிடிச்சி அப்படி ஆட்டுவாரு இது இவருக்கு என்னமோ தெரியுது என்று ஒரு முடிவுக்கு வருவார்களா இல்லையா அப்படி யாருமே இல்லை நான் ஒரு உங்க அதாவது நான் இருக்கிறத சொல்றேன்னா அப்பதான் முஸ்லீம்கள் நிலம் உங்களுக்கு புரியும் அல்லாஹுடைய நல்லடியா இருக்குது இப்படி ஒரு ஆள் சொல்லிட்டாரு வைங்க அவர் எப்படி நம்புவாங்க அப்படி யாரும் இல்லை அப்படி ஒரு ஒரு சொன்னால் அப்படி அவர் சொல்லி பூமி குழுக்க நடந்தா நீங்க கையில ஒரு உங்க குழந்தைய வச்சுட்டு நிக்கிறீங்க உங்க மகன் செல்லமா பாசமா அற்புதமா உங்களை சுத்தி சுத்தி வர்றவரு செல்லமா பேசுறவரு அந்த சொன்னவரு எக்ஸிடென்ட் ஆக பூமி குழுக்க வர மாட்டாரு அவர் சொல்றாரு உங்க குழந்தையை பார்த்து இப்போ எத்தனை கேட்கிறாரு மூணு வயசு ஆறரை வயசுல உங்க குழந்தை மௌத்தாபகம் பண்ற ஆறரை வயசு மாசம் பத்தாம் தேதி மௌத்தாபகம் பண்றாரு இன்னொரு மூன்றரை வருஷம் இருக்குது இப்பதான் குழந்தை பாக்குறீங்க நீங்க உங்களுக்கு சிரிப்பு வருமா அழுகை வருமா வீட்டுக்கு போனா உங்க பொண்டாட்ட மெட்ரை சொல்வீங்களா மறப்பீங்களா வந்துரும் என்னமோ மாறி இருப்பீங்க மனைவி கேட்ப இன்னொரு மாறி நிற்கிறீங்க உங்க இது பாஞ்சிரும் உங்களுக்கு வேர்வை கொட்டும் உங்க மனைவிக்கு சாப்பாடு அடைக்கும் ஒவ்வொரு நாளும் ராத்திரி நீங்க பேரும் சாப்பிட மாட்டீங்க ரெண்டு பேரும் முகத்தை முகத்தை பார்த்து தேம்பி தேம்பி அழுவிங்க குழந்தை தூங்கின வருஷம் இருக்குது மூணரை நிமிஷத்தை விட உங்களுக்கு நெருக்கமா இருக்கும் ஒவ்வொரு இரவுகளும் பதறி எழும்புவீங்க உங்க மேல் வேர்வையால தொப்பாக இருக்கும் எங்க மகன் மௌத்தாயிருவாரே பிப்ரவரி மாசம் பத்தாம் தேதி அவர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அல்லது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்னாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி நெருங்கும் வரைக்கும் நீங்க நிற்க மாட்டீங்க உங்களால சாப்பிட முடியாமல் இருக்கும் ஒவ்வொரு இரவும் தலை வலிக்கும் நீங்கள் உங்கள் மனைவியும் அதிகமாக அழுவீர்கள் சிரிக்க மாட்டீங்க அதிகமாக அழுவீங்க குழந்தை ஏதாவது ஒன்று கேட்டால் வேகமா போய் என்ன வாப்பான்னு கேட்பீங்க குழந்தை உளுந்த அதை விட உங்களுக்கு வலிக்கும் ஏன் தெரியுமா அல்லா கூட நிலடிய நீங்கள் நம்பிட்டீங்க குழந்தை உங்களை விட்டு போற டேட் தான் என்ன சொன்னவர் எப்படி சொன்னார் ரெண்டு விஷயத்தை சொன்னார் நிரூபித்து காட்டினார் இப்படி ஒரு வாகன விபத்து நடக்கும் நடந்தே ஆகும் பாருங்கன்றார் அப்படி எல்லா மீதானே யாரும் இல்லை ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அது நடந்தே தீர்ந்துச்சு அடுத்தது பூமி குலுக்க வரமுன்டார் சொன்ன மாதிரி வந்துச்சு உங்க கல்பு நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் உங்கள் கல்பு என்ன சொல்லமுன்டா சொன்ன டேட்டுக்கு குழந்த மெவுத்தாகும் சொன்ன டேட்டுக்கு குழந்த மௌத் ஆகும் ஆனால் அதை எதிர்பார்க்கிறவங்க கல்வது தாங்க முடியல கண் அதை சொல்லி காட்டும் தேம்பி தேம்பி அழுவீங்க ரெண்டு பேரும் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு மிச்ச காலம் ஆச்சுன்னு சொல்லுவீங்க அந்த அளவுக்கு எல்லாத்தையும் மறந்துடுவீங்க ரசூலுல்லா சொன்னாங்க மறுமையை ஒரு மனிதன் நம்பினாலும் கலீல வல பக்கைத்தும் கசையரா கொஞ்சமாக சிரிப்பார்கள் அதிகமாக அழுவார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதுக்கு ஓப்போசிட் அதிகமாக சிரித்து கொஞ்சமாக அழுகுறோம் வல கொஞ்சமாக நீங்கள் சிரிப்பீர்கள் அதிகமாக ஏ ரசூலுல்லாஹ் சொன்னதை அப்படியே நம்பினால் இந்த உம்மத் அல்லாஹ்வுடைய தூதரை அந்த அளவுக்கு நம்பவில்லை அதனால் தான் மறுமையை மோகம் கொள்ளாமல் துனியாவை மோகம் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களை ரசூல்லா எப்படி சொன்னார்கள் தெரியுமா சும்மா வந்து மறுமையை நம்புகின்ற ஒரு நாளும் தலாயிலு நுபுவா கிதாப் கிட்டத்தட்ட பனிரெண்டு ஒலியம்கள் ஆயிரத்தி இருநூறு சான்றுகளுக்கு மேலே முன்வைக்கிறார் ரசூல் சல்லா அலிசல்லம் அவர்கள் நபிதான் என்பதுக்கான சான்று ஒன்று ரெண்டு அல்ல சகியான சனதுகளோடு எக்கச்சக்கமான சான்றுகள் நான் சொன்னேன் பலாங்கட் டவுன்ல ஒரு மனிதர் வந்து இப்படி விபத்து நடக்கும் இப்படி பூமி குழுக்க நடக்கும் இப்படி ரசூலுல்லாஹ் பேசினது இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் பேச முடியாத அளவுக்கு ரசூல்லா பேசின எக்கச்சக்கமான சான்றுகள் வைக்கிறார் நான் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டு எப்படி இந்த துனியா எங்களை மோகம் கொண்டது வருகிறேன் அல்லாஹுடைய தூதர் ஒரு நாள் திட்ட சொன்னார்கள் இதை மாறி ஒரு மனிதருக்கு பேசவே இயலாது எப்படி பேசினார்கள் தெரியுமா சொன்னார்கள் காலையில எலும்பி விட்டு

அவருக்காக ஜனாசா தொழுவதுக்கு எல்லோரும் வாருங்கள் ரசூலுல்லா நாங்கள் அணிவகுத்து நின்றோம் ரசூலுல்லா அவருக்காக ஜனாசா தொழுவித்தார்கள் நாங்கள் சஹாபாக்கள் அல்லாஹுடைய நேரடியார்களே இது எதுக்கு தெரியுமா உங்களுக்கு சொல்கிறேன் அந்த ரசூலுல்லா ஒன்று பேசினா அதை பிடிச்சி ரசூலுல்லாவை நோவிக்கிறதுக்கு எக்கச்சக்கமாக நின்றாங்க ஏன் தெரியுமா குஃபார் ரசூலுல்லாவுக்கு அவ்வளோ எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எங்க பிளவரும் என்று தேடுவார்கள் எதுக்கு தெரியுமா அவரை பிடித்து நோண்டுவதற்காக வேண்டும் ரசூலுல்லாவோட இருந்தவர்கள் கொஞ்ச நெஞ்ச பேரில் எதிரிகள் இங்கால குஃபார் குறைசிகள் அங்கால யாருதிகள் மதியனாவுக்கு போனால் பின்னாடி உள்ள அதாவது எப்போ பார்த்தாலும் ரசூலுல்லாவை நோய்ப்பதற்கே இருக்கிறார்கள் நஜிரால இருந்து வந்து கிறிஸ்தவர்கள் அவர்கள் எப்படி என்றால் காலையிலே இஸ்லாந்தியத்துக்கொள்வார்கள் மாலையில் முர்த்ததாகி விடுவார்கள் அல்ல சொல்றான் செட்டிங் பண்றார்கள் நபியை பொய்ப்பிக்கிறதுக்கு காலையில் இஸ்லாம் மாலையில முருத்தது பார்த்தீர்களா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தின் வெளியே போனவர்கள் இஸ்லாம் பொய் அப்பாண்டு நிரூபிப்பதற்கு இம்ரான் பேசுகிறது அப்படி நாடகம் போடுறவர்கள் யகூதிகள் இன்னொரு பக்கம் குஃபார் குரேஷிகள் இன்னொரு பக்கம் எல்லாத்துக்கும் மேலாக பள்ளிவாசலில் தொழுகுற முனாஃபிக்கள் இன்னொரு பக்கம் பள்ளி வாசலில் விட்டு ரசூலுல்லா முன்னாடி முஸ்லீம் மாதிரி நடித்து வெளியே போய் பிரச்சினைப்படுத்துவார்கள் சுருத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் ரசூலுல்லா தபு முடிந்து வருகிற நேரம் தொழிவிப்பதற்காக வேண்டி ஒரு பள்ளிவாசல் கெட்டப்பட்டு ரசூலுல்லா அழைக்கப்படுறார்கள் ஜமாத்துக்கு ரசூல் அழைக்கப்படுகிற நேரம் ஒடைங்கிறாங்க ரசூலுல்லா ரசூல்லா ஒடைத்து தரமட்டமாக்கினார்கள் ஏன் தெரியுமா முனாஃபிக்கல் அவர்கள் தொழுதார்கள் அவர்கள் நோபு பிடித்தார்கள் அவர்கள் எல்லாத்தையும் செய்தார்கள் அல்ல அடையாளப்படுத்தி நபியே இவர்கள் நடிக்கிறவர்கள் இவர்கள் நடிப்பார்கள் அதாவது அல்லாவுடைய தூதருடைய பள்ளியிலே முனாஃபி கண்டா எங்களோட பள்ளியில முனாஃபி கிரிக்க மாட்டார்களா அல்லாஹுடைய நல்லடியார்கள் எல்லா இப்படி இங்கால் முனாஃபி பக்கத்திலே வந்து ரசூல்லாவை சீண்டி பார்த்தார் அல்லாஹ் இஸ்லாத்தில் எக்கச்சக்கமான முனாஃபிக்கள் இருக்கிறார்கள் எங்களோடு இருப்பார்கள் முஸ்லீம்கள் மாதிரி இருப்பார்கள் எல்லா பிரச்சனையும் அவர்கள் முஸ்லீம் தான் அவர்கள் தொழுவார்கள் அல்ல என்னையும் உங்களை பாதுகாக்க வேண்டும் அல்ல அவர் இல்லையார்களே உமர் பின் ஹத்தாப் கேட்டார் யார சொல்லலாம் நான் முனாஃபிக்கான்னு கேட்டார் நான் முனாஃபிக்கா ஒவ்வொரு சோழர்களும் கேட்டார்கள் அவ்வளோ பயங்கரம் அல்ல அவர் நிஃபாக் இப்படி யாரு பில விட்டாலும் ஒரு ரசூலுல்லா ஒரு வார்த்தை ஸ்லிப் சொன்னால் அதை பிடிப்பதற்கு இங்கால முனாஃபிக் அங்கால நசாரா இங்கால யகுதி அங்கால குறைசிகள் சும்மா பகை இல்லை சும்மா பகை இல்லை சண்ட புடிச்சு வெட்டி வாழால் கொள்ளுகிற அளவுக்கு பகை கொஞ்சம் எங்க வாப்பா செத்து போனால் உங்களை சாகடிப்போன் என்று அபூஜருமா இருந்தான் இப்படிப்பட்ட பெருமாள் சொன்னதை எப்படி பிடிப்பார்கள் எவ்வளவு நிதானமாக பேச வேண்டியிருக்கிறது எவ்வளவு கவனமாக பேச வேண்டியார்களே ஜமாத்தில் நாங்கள் ஏதாவது பேசினால் நாலு பேர் பிடிக்கிறதுக்கு புல பிடிக்கிறதுக்கு நின்றால் அப்படி நிற்பார்கள் இவர் என்ன சொன்னார் அவர் என்ன சொன்னார் இன்னொரு ஜமாத்தில் நாங்கள் பார்ப்போம் அதனால் கவனமாக பேச ஆரம்பிப்பார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இதையெல்லாம் விட ரொம்ப கவனமாக ரசூல்லாவுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனித்துக் கொண்டிருக்கிற நேரம் பெருமா திடீரென்று ஒரு நாள் காலையில் சொன்னார்கள் எத்தியோப்பியாவுடைய மன்னர் நஜ்ஜாசி மரணித்து விட்டார் என்றாங்க அல்லாவுடைய நல்லடியார்கள் பல்லாயிரம் கிலோமீட்டர் கங்கால உள்ள நஜ்ஜாசியுடைய மரண செய்தியை ரசூல்லா சொல்ற நேரம் ஏதோ சும்மா சொல்லிட்டாருன்னு விட்டுருவாங்களா

ஜுமா தொழுகிறோம் இது யோமு ஜுமா ரசூல்லாவுடைய காலத்தில் ஒரு நாள் காட்டுக்க பார்ப்போம் யோமு சபத் சனிக்கிழமை நாளில் போய் ஜும்மா தொழுந்த ஒரு நாள் காட்டுக்க பார்ப்போம் மிஸ் ஆகிட்டு கேலண்டர் எல்லாம் மிஸ்ஸிங் நாங்கள் சனிக்கிழமை தான் சரி நேற்று தான் ஜும்மா பரவாயில்ல இந்த ஜும்மா தொழுந்துடும் காட்டுக்க பார்ப்போம் இல்லை காட்ட மாட்டிங்க அவங்க நல்ல நாட்களை கவனிச்சாங்க இது யோமுல் அகது இது சொன்னார்கள் இது யோமுல் ஜும்மா கவனமா நாட்கள் தெரியும் உங்களுக்கு அது மட்டும் இல்லை அவங்களுக்கு நேரம் தெரியும் நீங்க ஃபஜ்ர வானத்தை பார்த்து சொல்லுவீங்களா இஷாவ வானத்தை பார்த்து சொல்லுவீங்களா இது ஈஷா நேரம் டைமை பார்த்து சொல்லுவீங்க கேண்டர பார்த்து இஷாண்டுவீங்க சஹாபாக்கள் வானத்தை பார்த்து இஷாண்டுவாங்க மகரி பண்ணுவாங்க சுபான் வாங்க அவங்களுக்கு நேரம் நல்லா தெரியும் என்ன சொன்னாங்கன்ற ரசூல்லா சொன்ன டைம்ல சொன்ன நேரத்தில் காலையில் சொன்னாங்களே அதே நாளில் தான் ஆள் போனாருண்டாங்க அதே நாளில் தான் செத்து போனாங்க டிவியில் அனுப்பினாங்க டெக்ஸ்ட் மெசேஜா ஏதாவது வெப்சைட்ல போட்டாங்களா இன்டர்நெட்ல போட்டாங்களா எதுல தெரியுது நஜ்ஜாசி மன்னன் இறக்குறார் ரசூல்ல இறந்த உடனே அதாவது ஒரு மாசம் கழிஞ்சி அவங்க தொழல்ல சரிப்பா எத்தியோப்பியால இருந்து வர்றதுக்கு எத்தனை நாள் பிடிக்கும் அவங்க வேகமா என்ன ஜெட்டா வச்சிருந்தாங்க இந்த காலத்துல இந்தியாவுக்கு போயிட்டு வர்றதுக்கே ஒரு மனுஷனுக்கு மெசேஜ் எடுத்துட்டு வர்றதுக்கே அவ்வளவு நேரம் பிடிக்குது பக்கத்து நாடு இந்தியா அங்கேருந்து வர்றதுக்கே டைம் எடுக்குது ரசூல்லா காலத்தில் ஃப்ளைட்டாக வச்சுருந்தாங்க குதிரையில் வந்தால் எவ்வளோ நாள் பிடிக்கும் பெருமானர் சொன்னது காலை நேரம் வாக்குமூலம் கொடுத்தவர்கள் சொன்னது காலை நேரம் மன்னர்கள் செத்து போனது காலை நேரம் ரசுல்லா சொன்ன டைம் மிச்ச ஆகுது சொன்ன டேட் மிச்சாகுது பிடிக்க பார்த்தார்கள் அசந்து போனார்கள் நான் என்ன கேட்குறேன்னு தெரியுமா அல்லாஹ்வுடைய தூதருத்தான் என்பதை ரசூலுல்லாவை சும்மா அனுப்பி மருமையை சொல்லுங்கப்பா

அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே யார்களே எல்லாத்தையும் தாண்டி புகாருங்க ஒரு பகுதி வருகுது மத்ததில் நினைக்கிறேன் அபூத் அப்துல் அமதில் வருகிறது த ஹதீஷ் ரசூலில் மீராஜ் போகிறாங்களே மீராஜே டவுட்டாக எடுத்து நிறைய பேர் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரசூல்லா கேலி பண்ணாங்க இந்த பாருங்க போய்ட்டு வந்தாராமே பேசினாங்களே அந்த நேரம் அல்லாஹ் ஒரு ப்ரூஃப்பை வச்சான் அல்லாஹ் ஒரு சான்றை வச்சான் ரசூல்லா சொல்கிறாங்கண்ணா ஹைஜர்ல ஹைஜர் என்ன காபுத்துல்லாவுல முன்னாடி ஒரு பாதி வளையம் இருக்கும் ஹீஜர் நான் ஹைஜரில் போய் நிற்கேன் என்னை கொண்டு வந்து அப்படி நெருக்கிட்டார்கள் எல்லா காப்பிர்களும் நெருக்கி என்னை பிடிச்சிட்டாங்க எதுக்கு பிடிச்சாங்க கையின் காலமா மாட்டிட்டார் எதுக்கு பிடிச்சாங்க தெரியுமா அரசு சொல்றாங்க என்னை நெருக்கி கொண்டார்கள் நான் ஹைஜிரில் நின்றேன் ஷாமில் இருந்து வந்த ஒரு பிரயாண கூட்டம் என் முன்னாடி வைத்தார்கள் என்னண்டா ஒரு பிரயாண கூட்டம் ஷாமில் நீங்க வியாபாரத்துக்கு துபாய்க்கு போயிட்டு வராங்களா அது மாதிரி இவங்க ஷாமுக்கு போவாங்க ஷாமில் நீங்க வருவாங்க பிரயாண கூட்டம் வருகிறேன் வந்தா இவர் வந்து பைத்துல் மக்தஸ் போனாரா அவங்க பைத்துல் மக்தஸ் ஏறி ஆள்கள் ஷஹியான சனதோட வர செய்தி என்னண்டா பைத்துல் மக்தஸ்ல இருந்து வர்றவங்க பிரயாணம் கூட்டம் ரசூலா சொல்றாங்க என்னை நெருக்கி விட்டால் நான் நெருங்கி இப்படி சுருங்கி விட்டேன் என்னை பிடித்து நெருக்கி விட்டு வியாபார கூட்டத்தை கூப்பிட்டு விட்டு கேட்டார்கள் இவர் பைத்துல் மக்தஸ் போனாராம் கேளுங்கள் கேள்வியை இவர் சொல்லுவது சரியாக பதில் சொன்னால் இவர் போனது சரி என்று சொல்லுவோம் இல்லை என்றால் பிள்ளை என்போம் என்ன கேட்டான் தெரியுமா கேள்வி

அவங்க கேட்ட கேள்விகளுக்கு எனக்கு தெரியாது பதில் ஜிப்ரீல் என் முன்னாடி காட்சி அளித்தார் ரப்புல் ஐசத் அனுப்பினார் அவர் பைத்துல் மக்தசை எனக்கு காட்டினார் என் பக்கத்திலே அப்படியே விரித்து காட்டினார் நான் அதை பார்த்து கொண்டே பதில் கொடுத்தேன் வந்தவர்கள் அப்படியே தூரமாகிவிட்டார் அவர் சொல்வது உண்மை என்று ஓரமாகிவிட்டார் அல்லாஹுடைய நல்லடியாக ரசூலை அல்லா பாதுகாத்த விதம் மூமிங்கள் இப்படித்தான் படித்தார்களா இளைஞர்கள் எல்லாம் கூப்பிட்டு விட்டு கப்சாக்களையும் கதைகளையும் சொல்லி ஜும்மாக்களில் தூங்க இருக்கிறார்கள் அவங்க எல்லாம் உட்கார வச்சு போய் கதைகளை சொல்லி நாங்க எல்லாம் சின்னத்துல ஜும்மாக்கு போற ஒல்லாகி நான் சொல்லுகிறேன் என்னுடைய உணர்வை ஒல்லாகி இவ்வளவு போய் இப்படி நடக்குமா என்று சந்தேகப்பட்டு ஜும்மா கேட்டிருக்கிறோம் வல்லாகி சொல்கிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த உம்மத்தில் எவ்வளவு சிறப்பான ஒரு வாய்ப்பு அரசியல் மீட்டிங் போடுவதற்கு பஸ் பஸ் ஆயிடுப்பார்கள் போத்தல் வேணுமா சல்லி வேணுமா அது வேணுமா எல்லாத்தையும் கொடுத்து தான் அரசியல் மீட்டிங் போடுவாங்க அவ்வளோ செலவு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை உலகம் எங்கும் ஒரு ரூபாய் செலவில்லாம அவ்வளோ ஆண்களும் ஒசூரூல் பையன் வியாபாரத்தை நிப்பாட்டி விட்டு அல்லாவுடைய ஆலயத்தில் சேர்ற மகாபெரு மாநாடு அமெரிக்கா ஜனாதிபதி நடத்தாலும் இந்த மாநாட்டை செய்ய இயலாது அப்படிப்பட்டு அற்புதமான மாநாடு ஒட்டுமொத்த முஸ்லீங்களும் களம் இறங்கி அல்லாஹுடைய ஆலயத்துக்கு வர்ற நேரம் எப்படி எப்படி எது எது ஈமான் நபி இல்லாத சொல்லி தூங்க விட்டால் என்பது நான் சிறப்பாக தூங்கிவிட்டு வந்தேன் என்று சொல்லுகிற நேரம் அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லா விடமாட்டான் ஜும்மா என்பதை நான் சிறப்பாக தூங்கிவிட்டேன் தூங்குற நேரமாக மக்கள் வைத்திருக்கிறார்கள் அல்லாஹுடைய நல்லடி யார்களே இளைஞர்கள் ஏன் இன்றைக்கு மறுமையை மறந்து நிற்கிறார்கள் ஏன் போதனை நிற்கிறாங்க அவங்கள்ட்ட போய் இவர் யாரு தெரியுமா இவர் நாவசித்து பேசினால் போய் வராது தெரியுமா என்று ப்ரூஃப் பண்ணினா சுதாகரிச்சு இப்படியா நபி நாங்க வாப்பா நபி என்றார நம்பிட்டோம் இந்த நபி இப்படியெல்லாம் செஞ்சாரா செஞ்சாரா தான் பைகக்கு எழுதுறார் தலாயில் நுபுவா ஆயிரமா ஆயிரத்துக்கு மேல சான்றி நபி என்ன என்ன எல்லாம் செய்தார் சும்மா இல்ல சகியான செய்திகள் சகியான செய்திகள் எவ்வளவு ஒன்று ரெண்டு அல்லா காட்டவில்லை அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்றால் இப்படி ஒரு மனித இப்ப நம்பிட்டான் வைங்க இப்போ உலகம் என்ன ஆயிரும் உலகம் அற்பு அற்பம் என்று எல்லாருக்கும் தெரியுது இது அற்பமான வாழ்க்கை ஒண்ணு இல்லைன்னு தெரியுது என்ன அல்லாஹ் ஒன்றை மறைச்சு வச்சிருக்கிறான் என்ன மறைச்சிட்டான் தெரியுமா மவுத் ஆகிற டேட்டு தந்தான்னு வைங்க ஒவ்வொரு நாளும் செத்து போயிடும் இதுதான் நான் மவுத் ஆகிற டேட்டுன்னு தந்தா நான் எப்படி உயிர் வாழும்னு கேட்குறேன் அல்லாத மறைச்சிட்டான் ஆனால் ஒன்று மட்டும் கன்ஃபோம் இன்றைக்கு ஒரு ஆள் போயிட்டாரா இன்னொரு நாள் நான் இன்னொரு நாள் நீங்க பலங்கொடையில் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் பலங்கொடையில் மண்ணுக்கடியில் போக நாங்கள் அவர்களுக்கு மேல் நடந்து கொண்டிருக்கிறோம் இன்னொரு கூட்டம் வரும் எங்களை கீழே போட்டுவிட்டு அவர்கள் மேலே நடப்பார்கள் மறுமை நாள் வரைக்கும் இது மாறி மாறி நடக்கும்